நீங்கள் இருபத்தி ஏழாம் தேதி நான் போடுறேன், அதுக்குள்ளே கவுண்டர் ஃபைல் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு கேஸ் வந்துச்சு. நீங்கள் சிஜே என்ன சொல்லிட்டாங்கன்னா, நான் திருப்பியும் நான் தனி நீதிபதிக்கு அனுப்புறேன், அவங்க போதிய அவகாசம் கொடுத்து யாருக்கு சென்சார் போர்டு கொடுத்து அவர்கள் தரப்பு நியாயத்தையும் கேட்டுட்டு சீக்கிரமா ஆர்டர் போடணும் அப்படின்னு கொடுத்துருக்காரு. முழுக்க முழுக்க பாஜக சென்சார் போர்டு இதெல்லாம் இல்லை, அவர்கள் பண்ண தப்பு. உங்க கோர்ட்டு நடைமுறை தெரியும். ஒரு ஆர்டர் பெண்டிங் இருந்ததுன்னா அந்த ஆர்டரை நீங்க சேலஞ்ச் பண்ணணும். ஒரு பட்டா கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க உங்க வீட்டு பட்டா இன்னொருத்த பேர்ல கொடுத்துட்டாங்கன்னா அந்த பட்டாவை ரத்து பண்ணுங்கன்னு தான் கேட்கணும். நேர டைரக்ஷன், என் பேர்ல ஒரு பட்டா கொடுன்னு கேட்க முடியாது. ஏற்கனவே கொடுத்த பட்டா இருக்குல்ல, அதை ரத்து பண்ணிட்டு கூடுதலா and also direct the tahsildar to issue patta in favour of me அப்படின்னு கேட்கணும். இவங்க அந்த குவாஷ் பண்றதே கேட்கல. ரஜினியோட கடைசி படம், அந்த படம் கூட ஏ கொடுத்துட்டாங்க. நாலு நாள் பொறுத்து இந்த படம் ஏ கொடுக்க கூடாது, நீங்க வந்து யூஏ கொடுங்கன்னு போட்டாங்க. அப்ப ஜட்ஜ் என்ன சொல்லிட்டாங்க, யூஏ ஏ கொடுக்கறதுல ஒன்ஸ் ஆர்டர் கொடுக்கறது அவங்க வேலை, அவங்க கொடுத்துட்டாங்க. அவங்க கொடுத்ததுக்கு அப்புறம் நீங்க சேலஞ்ச் பண்ண முடியாது, முன்னாடியே பண்ணிருக்கணும். இப்ப புரியுதா டெக்னிக்கலா? அந்த படமும் ஏன் வரலன்னா ரஜினி அரசியல் வரல. ரஜினி அரசியல் வந்திருந்தானே கூலி படம் பெருசா இருக்கும்.
அப்போ ஒருவேளை அந்த தேர்தல் தேதி அறிவிப்புக்கு முன்பாக படம் வருமா வராதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்னிறுத்துறாங்க. ஏன்னா தேர்தல் தேதி அறிவிச்சிட்டா ஜனநாயகன் படத்துக்கு பிரச்சனை வரும். ஆக்சுவலி இப்படி பிரச்சனை வருமா? அது ஒரு படமா பார்க்காதா தேர்தல் ஆணையம்?
நரேந்திர மோடின்னு படம் ஷார்ட் பிலிம் வந்தது, கரெக்டாக எலெக்ஷனுக்கு அப்புறம் வந்தது, பேன் பண்ணிட்டாங்க. ஏன்னா எலெக்ஷன் நிக்கிறதே பிரைம் மினிஸ்டர் நிக்கிறது மோடி, அவரோட படமே வந்தா ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணுன்றதுக்காக நோன்ட்டாங்க. இவர் படம் வந்தாலும் சரி, இப்போ நாளைக்கே உதயநிதி ஸ்டாலின் புது படம் அடிச்சா கூட அதுவும் பேன் பண்ணுவாங்க. ஏன்னா ஒரு துணை முதல்வர், அதனால அது வர விட மாட்டாங்க. அது ஜென்ரலா எல்லாருக்கும் நடக்குது, விஜய்க்கு மட்டும் இல்லை. அப்ப அந்த மாதிரி ஆனா கூட நீங்க கேட்பீங்க, இதுக்காக தான் பண்ணீங்களான்னு கேட்பீங்க. அதுக்காக இல்லை, உலகத்துல எல்லா இடத்துக்கும் நடக்கிறது.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் வழக்கறிஞரும் பாஜகவை சேர்ந்தவருமான திரு kumaraguru அவர்கள். அவரிடம் தற்போது ஜனநாயகன் பட வழக்கு விவகாரம் தொடர்பாக சில விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்ள இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ இன்னைக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஜனநாயகன் படத்துக்கான அந்த தணிக்கை சான்றிதழ் வழங்குது வழங்குதல் தொடர்பான வழக்கில் வந்து தலைமை நீதிபதிகள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி மறுபடியும் தனி நீதிபதியை விசாரிக்கணும், தணிக்கை வாரியத்துக்கு கூடுதல் அந்த கால போதிய கால அவகாசம் வழங்கணும் அப்படிங்கிற அந்த விஷயத்தெல்லாம் சொல்லி சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. நம்ம அதுலேயும் பேசுவோம். இந்த தீர்ப்பை நம்ம இப்போ எப்படி கன்சிடர் பண்ணிக்கிறது? இப்போ இது மூலமாக அடுத்து என்னென்ன நடக்கலாம் வாய்ப்பு இருக்குது? இந்த தீர்ப்பை முதல்ல எப்படி பார்க்கறது?
இல்லை, முதல்ல முதல்ல அவங்க ஜனநாயகன் படக்குழு அது வந்து முதல்ல சென்சார் போர்டுக்கு அப்ளை பண்ணுறாங்க, இந்த மாதிரி சென்சார் கொடுங்க அப்படின்னு சொல்லி.
ம்
அப்போ என்ன பண்ணுறாங்க, சென்சார் போர்டில் ஒரு படத்தோட வந்து யூஏன்னு கொடுக்க போகிறோம், ஃபாலோயிங் கட்ஸ் கொடுக்கணும், இந்த கட்ஸ்லாம் நீங்கள் ஒத்துக்கிட்டிங்கன்னா படத்துக்கு யூஏ கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க.
ம் ம்
அதை கொடுத்துட்டதுக்கப்புறம் அவங்க இவங்க கட் பண்ணியும் கொடுத்துட்டாங்க. அவங்க சர்டிஃபிகேட் திருப்பி கொடுக்கல, ரொம்ப நாளாக கொடுக்கலன்னொடனே அவங்க கோர்ட்டுக்கு வராங்க. அவங்க கேட்டதெல்லாம் கொடுத்துட்டோம், ஆனால் இன்னும் எங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கல, என்னன்னு கேளுங்க, டைரக்ட் பண்ணுங்கள் கோர்ட்டு கோர்ட் வந்து சென்சார் போர்டு டைரக்ட் பண்ணி அந்த படத்தை யூஏவோட ரிலீஸ் பண்ண சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. அப்போ கோர்ட்டுக்கு வருது. கோர்ட்டுக்கு வரும்போது சென்சார் போர்டு தரப்பு ஆஜரானவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இல்லை அதுக்குள்ளேயே அந்த படத்தை சில அப்ஜெக்ஷன்லாம் வந்துருச்சு, சேர்மன் என்ன பண்ணிட்டார், போர்டு சேர்மன் என்ன பண்ணிட்டாரு, இதில் அப்ஜெக்ஷன்லாம் இருக்கிறதுனால நான் ரிவைசிங் கமிட்டிக்கு நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறேன்னு சொல்லி ரிவைசிங் கமிட்டி அனுப்பிச்சிட்டாரு. ரிவைசிங் கமிட்டியில் பெண்டிங் இருக்குது, இப்போ நீங்கள் டேரக்ஷன் கொடுத்தா கூட அது வர சரியாக வராது அப்படின்னு சொன்னோடனே ஜட்ஜு கேட்டாங்க, ஒன்று பண்ணுங்க, அந்த மனுதாரர் அதுக்கு அந்த ப ஜனநாயகம் படத்துக்கு கொடுன்னு என்ன பண்ணிட்டாங்க, ரிவைசிங் கமிட்டிக்கு ஒரு ஆர்டர் போட்டார்ல, அதை நீங்கள் சேலஞ்சே பண்ணல, நீங்கள் மொட்டையாக டேரக்ஷன் தான் கேட்குறீங்க, இந்த ரிவைசிங் கமிட்டி போட்ட ஆர்டரை வந்து நீங்கள் சேலஞ்ச் பண்ணுங்கள், சேலஞ்ச் பண்ணால் நான் இப்போயே அதை பற்றி அதை பற்றி நான் முடிவு பண்ணிடலான்னு கேட்டதுக்கு அப்போ இருந்த வழக்கறிஞர், ஜனநாயகன் பட வழக்கறிஞர் என்ன பண்ணுறாரு, நாங்கள் பண்ண மாட்டோம், நாங்கள் டேரக்ஷன் தான் கேட்குறோம், இந்த ரிவைசிங் கமிட்டி எங்களுக்கு தெரியாதுன்னு சொன்னார். அதான் இங்கே பிரச்சனை காரணமே அதான். அவங்க என்ன பண்ணாங்க, ஜட்ஜ் என்ன பண்ணாங்கன்னா சென்சார் போர்டை கேட்டாங்க, நாலு நாளைக்கு நான் வந்து இதில் தீர்ப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. டைரக்ஷன் என்ன, அந்த ரிவைசிங் கமிட்டி அமைச்ச ஆர்டர் நானாக வந்து ரத்து பண்ணிடுறேன், ரெண்டாவது படத்தை வெளியிடுங்க அப்படின்னு சொன்ன உடனே அவங்க சென்சார் போர்டு அப்பீல் போகிறாங்க. சிஜே கிட்ட டிவிஷன் பெஞ்சிட்ட போயிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு ஒரு கால அவகாசமே கொடுக்கல, எந்த பெட்டிஷனாக இருந்தாலும் அதர் சைடை கேட்டு அவங்களோட கருத்து கேட்டு தான் நம்ம கொடுக்கணும், அதான் நேச்சுரல் ஜஸ்டிஸ். அந்த கருத்தை வந்து எங்கள்கிட்ட கேட்கவும் இல்லை, நாங்கள் கவுண்டர் கூட ஃபைல் பண்ணல, ஓரலாக எங்களை கேட்டுட்டு அவங்களும் ஆர்டர் பாஸ் பண்ணிட்டாங்க. ஒரு கிரவுண்டு. ரெண்டாவது, அவங்க கேட்டது வெறும் டைரக்ஷன் தான். ஆனால் இவங்க என்ன பண்ணாங்க, தனி நீதிபதி என்ன பண்ணாங்கன்னா அந்த ஆணையை ரத்து பண்ணிட்டாங்க. ரிவைசிங் கமிட்டிக்கு அமைச்ச ஆணையை சோமோட்டோ இவங்களும் ரத்து பண்ணிட்டாங்க. ரத்து பண்ணி டைரக்ஷன் கொடுக்கறதுக்கு பவர்ஸ் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே சிஜே என்ன பண்ண ஸ்டே பண்ணிவிட்டு, நீங்கள் இருபத்தி ஏழாம் தேதி நான் போடுறேன், அதுக்குள்ளே கவுண்டர் ஃபைல் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கி இன்றைக்கி வந்துச்சு கேஸ் வந்துச்சு. இன்றைக்கி சிஜே என்ன சொல்லிட்டாங்கன்னா, நான் திருப்பியும் நான் தனி நீதிபதிக்கு அனுப்புகிறேன், அவங்க போதிய அவகாசம் கொடுத்து, யாருக்கு சென்சார் போர்டு கொடுத்து அவர்கள் தரப்பு நியாயத்தையும் கேட்டுட்டு சீக்கிரமாக ஆர்டர் போடணும் அப்படின்னு கொடுத்துருக்காரு. இப்போ இந்த தனி நீதிபதிகிட்ட வந்துச்சுன்னா எப்போ வரும்னு தெரியல, இன்னும் ரெண்டு மூணு நாளில் வரும். வந்துச்சுன்னா அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, சென்சார் போர்டில் வந்து வழக்கு பதில் மனு தாக்கல் செய்ய சொல்லுவாங்க. அந்த பதில் மனுவில் எல்லாமே போட்டு பதில் மனு தாக்கல் செஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் கேட்டுட்டு அவங்க வந்து ரிவைசிங் கமிட்டிக்கு அனுப்புறதா இல்லையான்றது நீதிபதி முடிவு பண்ணுவாங்க. இப்போ அங்கே தான் நிற்குது. இது என்னமோ வந்து முழுக்க முழுக்க அடுத்த கேள்வி கேட்பீங்க, அதை நானே சொல்லிடுறேன். முழுக்க முழுக்க பாஜக சென்சார் போர்டு இதெல்லாம் இல்லை, அவர்கள் பண்ண தப்பு. அவங்க கோர்ட்டுக்கு வரும்போது டைரக்ஷன் கேட்டாங்க, அதுக்குள்ளே ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணிட்டாங்க. ஜட்ஜு கேட்குறாங்க, அந்த ஆர்டரை நீங்கள் சேலஞ்ச் பண்ணுங்கன்னா ஒரு நிமிஷம் வேலை. இப்போ வழக்கறிஞர்களுக்கு பார்க்குற வழக்கறிஞர்களுக்கு புரியும். அப்படியே வாங்கி ஆல்டர் தி அமெண்ட் த ப்ரேயர்னுவாங்க. ப்ரேயரில் வந்து இந்த அமெண்ட் டைரக்ட்ன்றதை எடுத்துட்டு டு குவாஷ் the order, இந்த அந்த ஆர்டரை பாஸ் பண்ணிட்டு தென் டைரக்ட்னு போடணும். ரெண்டே ரெண்டு வரி எழுதி போட்டிருந்தா அன்றைக்கி அவங்க ஆர்டர் போடுறதுக்கு முன்னாடி எங்களை கேட்டிருப்பாங்க, சென்சார் போர்டும் சொல்லியிருப்பாங்க, எல்லாம் முடிஞ்சிருக்கும். நான் பண்ண மாட்டேன்னு ஜட்ஜி அந்த வக்கீல் சொல்லிட்டார். அதனால தான் டைரக்ஷன் கொடுக்க வேண்டிய இடத்துல குவாஷ் பண்ணாங்க. குவாஷ் பண்ணது தப்புன்னு சிஜேட்ட போச்சு. சிஜே திருப்பி இங்கே இதை இந்த கொலர் இந்த எல்லாத்துக்கும் காரணம் அந்த வக்கீல் வழக்கறிஞர் பண்ண வேலை தான். அது சரியாக பண்ணியிருந்தா அது கரெக்டாக வந்திருக்கும்.
ம். ஓகே. இல்லை, இப்போ வந்து இந்த அதில் குறிப்பிட்டு சொல்லப்பட்டது வந்து பார்த்திங்கன்னா இந்த பாதுகாப்பு படை சின்னங்கள் அது வந்து இதுவாக இருக்குது, மத ரீதியிலான விஷயங்கள், மத துன்புறுத்தல்கள் இருக்குது, அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அந்த மாதிரியான காட்சிகள் இருந்தால் அதை எடுத்துட்டு படத்தை இது பண்ணுறது அந்த ப்ராசஸ் பண்ணியிருக்கலாம்ல. இப்போது இப்போ இதுவும் வந்து இந்த வழக்குக்குள்ளே வந்ததுனால தான் இப்போ இது இவ்வளோ பிரச்சனை அப்படின்னு எடுத்துக்கிறதா இப்போ?
இல்லைங்க, நீங்கள் வந்து எதையுமே ஒரு படம் பார்த்துட்டீங்க, படம் கொடுக்கறதுக்கு முன்னாடி சேர்மன் நினச்சாருன்னா அவர் கம்ப்ளைண்ட் வச்சு அவரை சோமோட்டோ அனுப்பலான்னு ரூலே இருக்குது, ஆக்டே இருக்குது.
ம்.
அவர் அனுப்பிச்சிருக்காரு. என்னன்னு கேட்குறாங்க, எனக்கு இப்போ என்னன்னு தெரியலிங்கன்னு கேட்குறாங்க. தப்பு இல்லை. கோர்ட்டில் சொல்கிறாங்க, இல்லைங்க நீங்கள் இங்கே வர்றதுக்கு முன்னாடி சேர்மன் அங்கே அனுப்பிச்சிட்டாரு ஆர்டர் போட்டு. உங்கள் கோர்ட்டு நடைமுறை தெரியும். ஒரு ஆர்டர் பெண்டிங் இருந்ததுன்னா அந்த ஆர்டரை நீங்கள் சேலஞ்ச் பண்ணணும். ஒரு பட்டா கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் உங்கள் வீட்டு பட்டா இன்னொருத்தர் பேரில் கொடுத்துட்டாங்கன்னா அந்த பட்டாவை ரத்து பண்ணுங்கன்னு தான் கேட்கணும்.
ம்.
நேராக டைரக்ஷன் என் பேரில் ஒரு பட்டா கொடுன்னு கேட்க முடியாது. ஏற்கனவே கொடுத்த பட்டா இருக்குல்ல, அதை ரத்து பண்ணிட்டு கூடுதலாக and also direct the tahsildar to issue patta in favour of me அப்படின்னு கேட்கணும். இவங்க அந்த குவாஷ் பண்ணுறதே கேட்கல, ரத்து பண்ணுறதே கேட்கல.
ம்.
அவர் சிஜே என்ன சொல்கிறாரு, ஒரு ஆர்டர் இருக்கும்போது அதை ரத்து பண்ணாமல் நேரடியாகவும் டைரக்ஷன் கொடுக்க முடியாது. தானாக ரத்து பண்ணுறதுக்கு தனி நீதிபதி வந்து இந்த சைடில் கேட்டிருக்கணும், கவுண்டராவது கேட்டு பார்த்து கொடுத்துருக்கணுன்றாங்க.
இல்லை, நான் ஒரு சிபிஎஃப்சியை சேர்ந்த ஒரு பிராந்திய அதனை ஹெட்டாக இருந்த ஒருத்தர்கிட்டயே நான் இன்டர்வியூ எடுக்கும் போது அவர் ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். இந்த மாதிரி குரூப்பில் அந்த குழுவில் இருக்கிற ஒருத்தர் அந்த டிபார்ட்மெண்ட்குள்ளேயே சிபிஎஃப்சிக்குள்ளேயே தங்களுக்கு ஒரு அப்ஜெக்ஷன் இருக்கும் பட்சத்தில் அப்படி தான் அதுக்குள்ளே பேசி தான் சால்வ் பண்ணிக்குவாங்க. அது ஒரு நாலு பேர் அது எல்லாத்துக்கும் ஓகே சொல்லிட்டாலும் பட் ஒருத்தர் வந்து இந்த மாதிரி சொல்கிறாரு அப்படின்னா அது அதனுடைய ஹெட்டுக்கு போய் அதை தெரியப்படுத்துவாங்க. அது உள்ளுக்குள்ளே என்ன ப்ராசஸோ அதான் பண்ணுவாங்க. பட் உள்ளேருந்து ஒருத்தர் வெளியில் வந்து இந்த வழக்கு தொடுக்கிற ப்ராசஸ் அப்படிங்கிறதே வந்து இது வரைக்கும் இல்லாத ப்ராசஸ் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை சொல்லியிருந்தார்.
வழக்கு யாரும் தொடுக்கலையே.
இல்லை, உள்ள சொன்னது நான் அடிப்படையில் இப்போது ம்
இல்லை ஆக்டில் இல்லை ஆக்டில் என்ன இருக்குன்னா, எப்போல்லாம் ரிவைசிங் கமிட்டிக்கு போக முடியும் அப்படின்னு கேட்டால் ரெண்டு விஷயம் தான் சொல்கிறாங்க. ஒன் the one வந்து at the instance of applicant, Jananayagan படக்குழுவினே கேட்கலாம்.
ம்
நீங்கள் சொல்கிற யூஏ தப்பு, எனக்கு யூ தான் வேணும், இந்த நீங்கள் பார்த்ததே தப்பு, எனக்கு ரிவைசிங் கமிட்டிக்கு அனுப்புங்க, அதற்குண்டான பணத்தை நான் கட்டுறேன்னு சொன்னால் சேர்மன் வந்து வேறு வழியே கிடையாது, கொடுத்தாகணும். ஆர் அடுத்த வார்த்தை சோமோட்டோ, சேர்மன் சோமோட்டோவாக பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கு. சோமோட்டோன்றது என்னென்னா அவர் கம்ப்ளைண்ட்டை வாங்கியும் பண்ணலாம், அவருக்கே மனசில் தோன்றியும் பண்ணலாம். ஒரு உதாரணத்துக்கு இந்த நாலு பேர் பார்த்த உறுப்பினர்கள் மேலே சந்தேகம் அவருக்கு, அவங்களோட இன்டெகிரிட்டி மேலே சந்தேகம், ஏதோ தப்பு நடக்கிற மாதிரி தெரியுதுன்னு நினச்சாருன்னா இல்லை இல்லை பார்த்துட்டாங்க கொடுத்தாகணும்னு சொல்ல முடியாது.
ம்
அவரே என்ன பண்ணுவார், நாலு பேர் பார்த்த உறுப்பினர் பார்த்தது சரியில்லை, நான் இன்னொரு ரிவைசிங் கமிட்டிக்கு அனுப்பலாம்னு பவர் பவர் இருக்குது. இது எதையுமே டிஸ்கஸ் பண்ணலாங்க.
இவருக்கு பவர் இருக்கா இல்லையா, இவருக்கு அதெல்லாம் சொல்லலை. அதை அனுப்பிச்ச ஆர்டரை சேலஞ்ச் பண்ணுங்கன்னா முடியாது, பண்ண மாட்டேன்னு சொன்னதுனால தான் இப்போ திருப்பி இங்கே அமைச்சிருக்காங்க. இது முழுக்க முழுக்க டெக்னிக்கல். இதில் நீங்கள் ஃபேக்சுவல் உள்ளே போய் படத்தில் சீன் இப்படி வருது, இந்த சீனுக்கு நீங்கள் இது இது வாங்குனீங்களா, எவிடன்ஸ் வாங்குனீங்களா, இல்லை அப்ரூவல் வாங்குனீங்களான்றத செகண்ட், அது ஃபேக்சுவல். அது அது நம்ம வேலை இல்லை, இது சென்சார் போர்டு பார்க்க வேண்டிய வேலை.
ம் ஓகே. ஏன்னா இதில் வந்து இப்போ நீங்கள் முன்னாடியே சொன்னீங்களா, பாஜக இதில் பின்னணியில் ஒரு வேலை பார்த்துருக்குறாங்க. ஏன்னா ஜனநாயகன் படத்துக்கு வந்த மாதிரியான இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வேற எந்த படத்துக்கும் வரலையே. அதுவும் தேர்தலுக்கு முன்பாக ஒரு கேம்பெயினிங், அவங்களோட கேம்பெயினிங்ல ஒரு பகுதியாக இந்த படம் பார்க்கப்பட்ட சுச்சுவேஷன்ல அதை தடுக்கும் நோக்கோடு தான் பாஜக செயல்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் இங்கே வைக்கிற ஒரு பார்வையாகவும் குற்றச்சாட்டாகவும் இருக்கு அவங்க தரப்புல இருந்து.
இல்லை, இப்போது அந்த ஜனநாயகன் படம் வந்து விஜய் நடிச்சது, விஜய் அரசியலுக்கு வந்திருக்காரு, இப்போ எலெக்ஷன் வருது, இதெல்லாம் சேர்த்து பார்க்கறதுனால இதோட சென்சிட்டிவிட்டி அதிகமாக இருக்குது.
ம்
இப்போ ஒரு ஆறு மாதம் முன்னாடி நான் ஒரு வழக்கு நடத்தினேன், மனுஷின்னு வெற்றிமாறனோட படம்.
ம்
படத்தில் கட் பண்ணி இந்த படத்தை வந்து நீங்கள் எக்ஸிபிட்டே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ரிவைசிங் கமிட்டி போச்சு, அவங்களும் முடியாதுன்ட்டாங்க. கோர்ட்டுக்கு வந்தார், ஜட்ஜு படம் பார்த்தாரு. பார்த்துட்டு இந்தந்த சீனெல்லாம் எடுத்துட்டு நீங்கள் தாராளமாக நீங்கள் வெளில விடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அது அது ஏதாவது வந்துச்சா வெளியில் எங்கேயாவது வந்துச்சா? நீங்கள் எதாவது பேட்டி எடுத்தீங்களா?
ம்
ஏன்னா அது படம் சாதாரண படம், யாருக்கும் தெரியாது. அப்போ நீங்கள் கேட்டிருப்பீங்க, எப்படி சார் ரெண்டு பேரும் வேணான்னு சொல்கிறீங்க, ஜட்ஜு ஓகே சொல்கிறாருன்னா அப்போ ஜட்ஜுக்கு தெரியுது, உங்களுக்கு தெரியல இப்படிலாம் கேட்டிருப்பீங்க. யாரும் கேட்கல, ஏன்னா சென்சிட்டிவ் கிடையாது, அது கிடையாது, ரொம்ப சென்சிட்டிவ் கிடையாது. இன்னொரு படம் வந்தது, ரஜினியோட கடைசி படம். அந்த படம் கூட ஏ கொடுத்துட்டாங்க, ஏ கொடுத்துட்டாங்க. நாலு நாள் பொறுத்து இந்த படம் ஏ கொடுக்கக்கூடாது, நீங்கள் வந்து யூஏ கொடுங்கன்னு போ போட்டாங்க. அப்போ ஜட்ஜ் என்ன சொல்லிட்டாங்க, யூஏ ஏ கொடுக்குறதுலாம் ஒன்ஸ் ஆர்டர் கொடுக்குறது அவங்க வேலை, அவங்க கொடுத்துட்டாங்க. அவங்க கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் சேலஞ்ச் பண்ண முடியாது, முன்னாடியே பண்ணியிருக்கணும். அந்த ஆர்டர் கொடுத்தாங்களே, அந்த அட்வைஸ் கொடுத்தாங்களே, உங்கள் படத்தை நாங்கள் வந்து ஏவா ஆக்க போகிறோம், அது நீங்கள் ஒத்துக்கிட்டு கட்டெல்லாம் பண்ணி பென் டிரைவையும் கொடுத்து அந்த படம் வெளியில் வந்து ஏ சர்டிஃபிகேட்னு போட்டு வந்து எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இப்போ சொல்கிறீங்க வந்து படம் வந்து கூலி வந்து ஏ கொடுக்காதீங்கன்னு, அதுக்கு எங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது. இப்போ புரியுதா டெக்னிக்கலாக? அப்போ அந்த படமும் ஏன் வரலன்னா ரஜினி அரசியல் வரல. ரஜினி அரசியலுக்கு வந்திருந்தாங்கன்னா கூலி படம் பெருசாக இருக்கும். நீங்கள் எப்படி ஏற்கனவே கொடுத்த படத்தை ஏ படத்தை எப்படி மாற்றுனீங்க, எப்படி அவங்க ஹைகோர்ட்டுக்கு வராங்க, இதெல்லாம் கேட்டிருப்பீங்க. அதெல்லாம் எதுவுமே கேட்கல. ஏன்னா அந்த படம் அரசியல் முக்கியத்துவம் கிடையாது. விஜய்னு ஒன்றே எல்லாம் விஜய் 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 விஜய்னு என்ன பண்ணுறது? விஜயும் மனிதன் தான், அவரும் நடிகர் தான், அவரும் இந்த ப்ராசஸ்ல போய் தான் வரணும். அதுக்கு தான் சார் தலைமை நீதிபதி கோவப்பட்டார். நீங்கள் ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்து கோர்ட்டை வந்து இது பண்ணாதீங்க, உடனே கொடு, நாலு காலைல கொடு, காணும் பொங்கல் வருது, கலெக்ஷன் போகுது, அதெல்லாம் என்கிட்ட சொல்ல முடியாது. காணும் பொங்கல் வருதுன்னு சொன்னால் நீ முதல்ல ப்ரிப்பேர்டாக இருந்திருக்கணும், நவம்பர்லேயே நீங்கள் போட்டு வாங்கியிருக்கணும், ஏன் வாங்காமல் லாஸ்ட் மினிட்டுக்கு வரீங்கன்னு கேட்டார்.
இதுல மறுபடியும் தனி நீதிபதியே விசாரிக்கணும், அதுவும் அவங்க பிடி ஆஷா அவர்கள் அவங்களே வந்து விசாரிக்கணும் அப்படின்னு இப்போ சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கப்புறம் அவங்களுடைய விசாரணையில ஏதேனும் மாற்றம் இருக்குமா? ஓகே, நீதிபதிகள் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு அதுவும் இல்லாமல் இந்தந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் cbfc சொல்லியிருந்திருக்கிறாங்க. அப்போ அதனால இனிமே விசாரிக்கிற போக்கு கொஞ்சம் மாறுமா?
போக்கு நான் சொன்னது தான்.
ம்.
அவங்க அடுத்தது விசாரணைக்கு வரும்போது நம்ம சிபிஎஃப்சிக்கு வந்து கூப்பிட்டு கவுண்டர் ஃபைல் பண்ணுங்க ப்ராப்பரான்னுவாங்க. கவுண்டர் ப்ராப்பராக ஃபைல் பண்ணதுக்கப்புறம் அதை விசாரித்து அவங்க முடிவெடுப்பாங்க.
ம்.
அந்த கால அவகாசம் கொடுக்கலங்கிறத ஒரே காரணத்துக்காக திருப்பி அமைச்சிருக்காரு. நேச்சுரல் ஜஸ்டிஸ்னுவாங்கல்ல, எவ்ரி ஒன் should be ஹர்டுன்னுவாங்க. உங்கள் கேஸை வந்து எந்த ஆர்டர் பாஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியும் யார் வந்து கேட்கணுமோ அவங்கள கேட்கணும். ஆடி ஆல்டர்ம் பார்ட்டம்னுவாங்க. அது வந்து நேச்சுரல் ஜஸ்டிஸ் என்னென்னா, yeah no one should be punished அன்ஹர்டுன்னுவாங்க. ஒருத்தரை எந்த கேள்வி கேட்காம ஒருத்தனை ஒருத்தனை வந்து நீங்கள் தண்டிக்கக்கூடாது. கிரிமினல் சைடாக இருந்தாலும் சரி, எந்த சைடாக இருந்தாலும் சரி. பட்டா நான் நான் சொல்கிறேன், அவர் கோபி கொடுத்த பட்டா தப்புங்க, அது ஏன் லேண்டுங்கன்னு சொன்னால் கோபியை கேட்காம எனக்கு கொடுக்கக்கூடாது.
ம்.
என்ன ஒரு வார்த்தை நீ தான் சொல்லிட்டீங்களே, என்ன தான் நீங்கள் அச்சரம் பிரசகாமல் கரெக்டில் கையில் இருந்தால் கூட, ரெக்கார்டு இருந்தால் கூட, notice should go to the applicant. அந்த அந்த பட்டா யாருக்கோ அவருக்கு போகணும். நீங்கள் கோபி வந்து கோர்ட்டில் வந்துட்டு வந்தாலும் சரி, வரலன்னா எக்ஸ்பார்ட்டி வந்தீங்கன்னா உங்களை கேட்பார், இவ்வளோ ஓப்பனாக பண்ணியிருக்கீங்களே நியாயமா அது, நான் ரத்து பண்ணுறேன்னு சொல்லி உங்களை வச்சுக்கிட்டு ரத்து பண்ணார். உங்களை ஆப்சன்ஸில் பண்ணக்கூடாதுன்றார். cbfc சொல்லாமல் நீங்களே பண்ணது தப்புங்கிறார்.
இப்போ அந்த தனி நீதிபதியோட விசாரணையில் அந்த வழக்கு அது வந்து எவ்வளோ காலம் எடுக்கலாம், இல்லை அது துரிதமாகவும் பண்ணணுன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அப்படி பண்ணும் பொழுது அதுலேயும் சாதகமான தீர்ப்பு, ஜனநாயகனுக்கு சாதகமான தீர்ப்பு வந்துட்டாலும் கூட அடுத்து திரும்பவும் cbfc மேல்முறையீடு போ போவதற்கான வழிமுறைகள் ஏதாவது இருக்கா, சாத்தியக்கூறுகள்?
இல்லை, தனி நீதிபதி தனி நீதிபதி என்ன ஆர்டர் பாஸ் பண்ணுறாங்க, அது எப்படி இருக்குது, இல்லீகல் ஆர்டரா என்ன ஆர்டர், அதை பார்த்து தான் அடுத்து அப்பீல் போக முடியும்.
ம்.
சரியாக கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ரிவைசிங் கமிட்டிக்கு போய் அவங்க நல்லபடியாக பார்த்து படத்தை ரிலீஸ் பண்ணுங்கன்ட்டா பிரச்சனை இல்லையே, அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இப்போ எல்லாருக்கும் என்ன இப்போது சந்தேகம், பயம்
ஏன்னா இல்லை, அதான் இதை தான் நான் எந்த இதனோட பார்த்த பார்க்கிறேன்னா, இப்போ ஒருவேளை அந்த தேர்தல் தேதி அறிவிப்புக்கு முன்பாக படம் வருமா வராதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்னிறுத்துறாங்க. ஏன்னா தேர்தல் தேதி அறிவிச்சிட்டா ஜனநாயகன் படத்துக்கு பிரச்சனை வரும். ஆக்சுவலி இப்படி பிரச்சனை வருமா? அது ஒரு படமா பார்க்காதா தேர்தல் ஆணையம்?
இல்லை. அந்த படத்தில் ஒரு விஷயத்துல என்ன, அவரோட பேர் வந்து திரு வெற்றி கொண்டானமோ திருவேங்கட வெற்றி கொண்டானமோ டிவிகேன்னு வர மாதிரி வருது.
வெற்றி கொ ம்.
பல இடத்துல டிவிகேன்னு தான் கூப்பிடுவாங்களா அவர். படம் நான் பார்க்கல, அந்த படத்தில் சொல்கிறாங்க. அது வந்து அது ஒன்று, அது ரீசன் இல்லை.
தளபதி வெற்றி கொண்டார்.
தளபதி வெற்றி கொண்டான் அது ஒரு காரணமாக இருக்கலாம், விட்டுருங்க. அதெல்லாம் இல்லை. எப்பவுமே ஒரு எலெக்ஷன் நடக்கும்போது அந்த கட்சியோட தலைவர் நடித்த படம், பிரதானமாக நடித்த படம் ஒரு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இல்லை உங்கள் அப்பா காலத்தில் கேட்டு பாருங்கள், தூர்தர்ஷனில் எலெக்ஷன் கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்ததுக்கப்புறம் எம்ஜிஆர் படம் போட மாட்டாங்க.
ஓ.
பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னா தூர்தர்ஷன் எம்ஜிஆர் படம் போட மாட்டாங்க, கலைஞர் அவர் எழுதின வசனம் போட மாட்டாங்க. ஏன்னா அது வந்து இம்பேக்ட் பண்ணும் ஜனங்களை ஓட்டு போடும்போது. எம்ஜிஆரோட படம் பார்த்தாரா இல்லை படத்தை நடிக்கிறாரு அப்படின்னு ஓட்டு போட்டுருவோமோன்னு ஒரு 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 இது சொன்னால் அது ஒரு ப்ரொசீஜர் அது.
ம்.
இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ ரீசெண்ட்டு நல்ல ஒரு இது பார்த்தா மோடி, நரேந்திர மோடின்னு படம் ஷார்ட் ஃபிலிம் ஒன்று வந்தது, கரெக்டாக எலெக்ஷனுக்கு அப்போ வந்தது, பேன் பண்ணிட்டாங்க. ஏன்னா எலெக்ஷன் நிற்கிறதே பிரைம் மினிஸ்டர் நிற்கிறது மோடி, அவரோட படமே வந்தால் ஒரு இம்பேக்ட் கிரியேட் பண்ணுன்றதுக்காக நோன்ட்டாங்க. இவர் படம் வந்தாலும் சரி, இப்போ நாளைக்கே உதயநிதி ஸ்டாலின் புது படம் நடிச்சா கூட அதுவும் பேன் பண்ணுவாங்க. ஏன்னா ஒரு துணை முதல்வர்.
அதனால் அது வ- வர விட மாட்டாங்க.
ஓகே,
அது ஜென்ரலாக எல்லாருக்கும் நடக்குது, விஜய்க்கு மட்டும் இல்லை. நீங்கள் அதுக்கு ஒரு இன்டர்வியூ எடுப்பீங்க, அப்போ நான் சொல்கிறேன். அப்போ அந்த மாதிரி ஆனால் கூட நீங்கள் கேட்பீங்க, இதுக்காக தான் பண்ணீங்களான்னு கேட்பீங்க. அதுக்காக இல்லை, உலகத்தில் எல்லா இடத்துலையும் நடக்கிறது.
இப்போவே அந்த கேள்விதான் வருது. இப்போ தேர்தல் வரைக்கும் ரிலீஸாக பண்ண முடியாதுன்ற ஒரு சூழ்நிலையை நோக்கி தான் இந்த புல் இந்த அனைத்து நகர்வுகளும் நகருது அப்படின்னா, அப்போ அதை நோக்கி தான் அதை தான் திட்டமிட்டதா முன் திட்டமிடப்பட்டதா முன்பே அப்படின்றது தான்.
நான் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டேன். அந்த வழக்கறிஞர் மட்டும் அன்றைக்கி ஆல்டர் பண்ணி கொடுத்துருந்தாருன்னா அன்றைக்கே அந்த பிரச்சனை முடிஞ்சிருக்கும். இன்றைக்கி சிஜேட்ட போயிருந்தா கூட நத்திங் ராங், ரிவைசிங் கமிட்டி போக சொல்லி தானே சொன்னாங்க, என்ன தப்பு அப்படின்னு கொடுத்துருப்பாரு, எல்லாம் முடிஞ்சிருக்கும். இதெல்லாம் சுற்றி சுற்றி அங்கே தான் வரும். இதுக்கப்புறமும் நீங்கள் அங்கே தான் போகும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது உங்களுடைய யூகம் தான், நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது.
ஓகேங்க சார், பொறுத்திருந்து பார்ப்போம். பல்வேறு தகவல்களை கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட வைக்கிறோம். நன்றி.